என் நெஞ்சில் குடியிருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கனெக்ஷன் ஒண்ணு ஏற்படுது. நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம். இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான். ஒரு வீடு விடாம, ஒரு இடம் விடாம, எல்லா இடத்துலயும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க. சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க. ஒண்ணு, இன்னொன்னு repeat. My dear sir, my dear uncle, already decide பண்ணியாச்சு. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். உங்க விஜய் நான் வரேன்.